ஆனால் ஒன்று சார், ரெண்டு கையும் ரெண்டு காலும் போனாலும் இந்த காளி பொழைச்சிக்கும் சார். கெட்ட பய சார் அவன். அப்படி பாவாடை இப்படி வச்சுருக்கோம், வச்சுட்டு இப்படி இழுத்து விட்டுட்டு கேஷுவலாக கேட்பாங்க, ஏன் முன்ன பின்ன நீ பொம்பளையே பார்த்தது இல்லையா அப்படின்னு. சின்னதாக ஒரு டைட்டில் சாங்கோட அந்த படம் ஆரம்பிக்கும். டிங் டங் டிங் டங் அப்படின்னு ஒரு ரிதம் ஒன்று வரும். இப்படி அந்த பொண்ணுக்கிட்ட வந்து கையை இப்படி பிடிச்ச உடனே அந்த டைட்டிலில் ஒரு மியூசிக் வந்துச்சு இல்லையா, ரெண்டு பேரும் முதல் முதல்ல அந்த மியூசிக் அதில் த்ரோ பண்ணுவோம். ஒரு தடவை மகேந்திரன் சார் என்னை கூப்பிட்றாரு. எனக்கு இது கூப்பிட்டு அவர் கேட்கறது காமெடி பண்ணுறாரா என்ன, ஒரு மியூசிக் ஒன்று பண்ணியிருப்பார். இந்த ஜலதரங்கம்னு சொல்லி நினைக்கிறேன் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு ஏதோ சொல்லுவாங்க அடிக்கடி, அது மாதிரி ஒன்று பண்ணுவார். நமக்கு அப்படி குபீர்னு ஒரு சந்தோஷம் வரும். முள்ளும் மலரும் படத்தை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை வந்து நீங்கள் வந்து கமர்ஷியலாக, அது ஆர்ட் ஃபிலிமாக, அது என்ன மாதிரியான சினிமாக்கள்லாம் தெரியாது. ஆனால் அது எல்லாருக்குமான சினிமா. படத்தில் ஓப்பனிங் எடுத்துக்கிட்டாலே ஒரு சின்னதாக ஒரு டைட்டில் சாங்கோட அந்த படம் ஆரம்பிக்கும். அந்த சாங் வந்து ராஜா சார் இப்போ கேட்டாலும் அந்த சாங்கோட வேல்யூ அவ்வளோ பெரிய வேல்யூவாக இருக்கும். ஆங்கினி அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். அந்த பாட்டில் ஒரு ரிதம் ஒன்று வரும், ஒரு டிங் டங் டிங் டங் அப்படின்னு ஒரு ரிதம் ஒன்று வரும். இந்த ரெண்டு பேருக்கும் அண்ணன் தங்கச்சிக்குமான உள்ள அந்த அந்த மியூசிக்காகவும் சரி, அந்த மியூசிக்கை படத்தோட எண்டில் அந்த தங்கச்சி கேரக்டர் வந்து அவனை விட்டுட்டு அவள் வந்து போக வேண்டிய கொட்டாயம் இருக்கும், அவள் போயிடுவா. போகும்போது அந்த மியூசிக் வரும் மறுபடி. முதல் முதல்ல டைட்டிலில் வந்த அந்த சாங்கில் வந்த ஒரு பிஜிஎம்மில் வந்த ஒரு மியூசிக் வந்து அதில் வரும். அது மொத்த படத்தையும் நமக்கு ஞாபகப்படுத்தும். இது வரைக்கும் அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை அவ்வளோ பெருசாக ஞாபகப்படுத்தும். ராஜா சாரோட ஒர்க்கும் அதில் வந்து அவ்வளவு அழகாக இருக்கும். பொதுவாகவே இந்த படத்தில் எல்லாருடைய ஒர்க்கும், பாலுமகேந்திரா சாருடைய ஃபோட்டோகிராஃபி, ராஜா சாரோட மியூசிக், மகேந்திரன் சாருடைய டைரக்ஷன், அந்த காளி, அந்த மங்கா, அந்த வள்ளி, எல்லாருமே நம்ம கண்ணு முன்னாடி வாழ்ந்துட்டு போவாங்க. ஆக்சுவலாக அந்த கதை வந்து ஒரு சின்ன பேஸ் வந்து ரமணிச்சந்திரன் அப்படின்ற ஒருத்தருடைய நாவலுடைய பேஸ் தான் அந்த கதை. பட் ஆனால் அது அதில் கொஞ்சம் தான் இருக்கும். அதை சார் எடுத்துகிட்டு அதை டீட்டெயில் பண்ண விதம் அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த ஒரு வாட்டி ரஜினி சார் வெளியே இருந்து வருவார் வீட்டுக்குள்ளே. வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த வராண்டாவில், அந்த வீட்டு வராண்டாவில் வந்து அந்த மங்கா அப்படின்ற கேரக்டர், அதை படாபட் செயலட்சுமி நடிச்சிருப்பாங்க. மங்கான்னு ஒரு கேரக்டர் படுத்து தூங்கிட்டு இருக்கும். இவன் அப்படியே உத்து பார்த்துட்டே இருப்பான். அந்த பொண்ணு இப்படி பார்க்கும், பார்த்துட்டு இது வரைக்கும் பாவாடை இப்படி வச்சிருக்கோம் வச்சுட்டு இப்படி இழுத்து விட்டுட்டு கேஷுவலாக கேட்பாங்க, ஏன் முன்ன பின்ன நீ பொம்பளையே பார்த்தது இல்லையா அப்படின்னு. டக்குன்னு அப்புறம் அலர்ட் ஆகிட்டு மறுபடியும் உள்ளே வருவார். உள்ளே வந்தால் யார் அந்த பொண்ணு, ஏதோ ஒரு பொண்ணு வந்திருக்காருன்னா யார் அந்த பொண்ணு, வாயா இருப்பா போல் இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லும்போது அந்த சோபா கேரக்டர் சொல்லும், அண்ணே பாவனே பஞ்சம் பொழைக்கிறதுக்காக தான் அவங்க அந்த ஊருக்கு வந்திருக்காங்க அப்படின்னு. இங்கே பஞ்சம் அவுத்து போட்டு ஆடுது, இங்கே என்ன பஞ்சம் பொழைக்கிறதுக்கு வந்திருக்காங்க அவங்க. ஐயோ அப்படிலாம் இல்லை, அந்த பொண்ணு ரொம்ப வெகுளி அப்படிம்பாரு. நீயே வெகுளி அப்படிம்பாரு. பட் ரொம்ப சாதாரணமான சீனு, ஆனால் அவ்வளோ நெருக்கமாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த அந்த பதிவு. ரெண்டாவது, ஒரு படத்தில் எல்லாமே அமையிறதுன்றது பெரிய விஷயங்க. இன்றைக்கும் செந்தாளம்பூ வேணும் அந்த பாட்டு, ஒரு ஜீப்புக்குள்ளே கேமரா இருக்கும், எல்லாருமே ஜீப்புக்குள்ளே தான் உட்காந்துருப்பாங்க. வேறு எந்த வருமான இதுவும் இல்லை. பல்லவி ஒரு இடத்துல எடுக்கிறோம், சரணம் ஒரு இடத்துல எடுக்கிறோம், பிஜிஎம் ஒரு இடத்துல எடுக்கிறோம், அடுத்த பிஜிஎம் இன்னொரு இடத்துல எடுக்கிறோம், இன்னொரு சரணம் இன்னொரு இடத்துல எடுக்கிறோம் அப்படின்லாம் இல்லைங்க. பல்லவி, சரணம், பிஜிஎம், இன்னொரு பிஜிஎம், மொத்த பாட்டும் ஒரு ஜீப்புக்குள்ளே ஒரு அஞ்சு பேரை உட்கார வச்சுட்டு எடுப்பார். இன்னைக்கு பார்த்தா பிரமிச்சு போயிடுவோம். பாலுமகேந்திரா சாருன்ற ஒரு உன்னதமான ஒரு கலைஞனுடைய ஃபோட்டோகிராஃபி அது. அந்த வரிகளும் சரி, அந்த பாடலும் சரி, நம்மளை இன்னும் தாளாட்டும். சின்ன சொல்கிறாங்களே, இன்றைக்கி நிறைய ஒரு சேஞ்ச் ஓவர் தேவைப்படுது ஒரு சாங்குக்கு. ஒரே இடத்துல இருந்தால் ஒரு மாதிரி போர் அடிச்சிடும் அப்படின்ட்டு ஒரு ஜீப்புக்குள்ளே தான் இருக்கும். மொத்த மொத்த கேமரா ஒரு ஜீப்புக்குள்ளே இருக்கும். அந்த எக்ஸ்பிரஷன், அந்த எக்ஸ்பிரஷன், அந்த எக்ஸ்பிரஷன், எக்ஸ்பிரஷன் அது மட்டும் தான். அதில் கூட ஒரு லைன் ஒன்று வரும், கூந்தலோ அப்படின்னு சொல்லியிருப்பார். கட் பண்ண அந்த பொண்ணு உட்காந்துருப்பான், அதுக்கு ஒரு ஷார்ட் வச்சிருப்பாரு. அதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் தான். அதான் சொல்கிறாங்களே, நம்ம நிறைய செட்டப்பாக மாற்றணும். ஒரு சாங் வந்து ஒரே இடத்துல இருந்தால் பார்க்க மாட்டாங்க அப்படிலாம் இல்லைங்க. ஒரு ஜீப்புக்குள்ளே இப்போ பார்த்தீங்கன்னா அந்த படம் பார்க்குது அப்படியே உட்காந்து பார்த்துட்டே இருப்பீங்க அந்த சாங். ஏன்னா அது அதில் ஒரு சோல் இருக்குங்க அதில். அப்புறம் இன்னொரு சாங் கூட ரஜினி சார் ஒரு சாங் வரும், அந்த ராமே ஆண்டாலும் ராவணை ஆண்டாலும் எனக்கு, அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு கமர்ஷியலுக்காக திணிக்கப்பட்டது மட்டும் இல்லைங்க அது. ஏன்னா அதில் ஒரு லைஃப் இருக்கும். அந்த கேரக்டருக்கும் அந்த பாட்டுக்கும் அதில் வர்ற வரிகளுக்கும் அவ்வளவு கனெக்ட் இருக்கும். ஏதோ ஒரு பாட்டு அப்படிலாம் கிடையாது, அவ்வளவு கனெக்ட் இருக்கும். இதில் என்னென்ன பெரிய விஷயம்னா, நடுவில் ஒரு வாட்டி நான் மின்னலை டைலாக்லாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் ஒரு தடவை மகேந்திரன் சார் என்னை கூப்பிட்றாரு. உட்லண்ட்ஸ், ஓல்டு உட்லண்ட்ஸ் ஹோட்டல்லேருந்து என்னை கூப்பிட்றாரு. வெங்கடேஷ்னு சொல்லிட்டு ஒரு மேனேஜர் என்னை கூப்பிட்டு போகிறார். சார் உங்களை பார்க்கணும்னு சொன்னாருன்ட்டு. எனக்கு பெரிய பிரமிப்பு, இந்த இந்த மனுஷன் எதுக்கு நம்மளை கூப்பிட்றாரு அப்படின்ட்டு. ஆனால் நான் அவரை பார்க்க அதுக்கு முன்னாடி பார்த்துருக்கேன், பட்டு ஏதோ ஒரு விஷயமா உங்களை பேசணுமா அப்படின்னாரு. இவர் எங்கிட்ட என்ன பேச போறான்னு தெரியல. ஏன்னா அவரை பற்றி நான் நிறைய இடத்துல எல்லாம் போகிற இடத்துல பேசிகிட்டு இருக்கேன், இன்னும் பேசிகிட்டு இருக்கேன், இன்னும் பேசுவோம். ஏன்னா அவ்வளோ பெரிய உன்னதங்கள் பண்ண ஒரு மனுஷன் அவர். அந்த படங்கள் அவ்வளோ உன்னதமாக இருக்கும். ஸோ அப்போ நான் பார்க்கறதுக்காக ஓல்டு உட்லண்ட்ஸ் போகிறேன். அவர் தான் உட்காந்துருந்தார். உட்காந்துருந்தோன்னே வா நாகராஜ் உட்காரு அப்படின்னாரு. கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தார். என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லியா கேட்டுட்டு அப்பா அவர் சொன்னார், நான் உதிரி பூக்களுக்கு அப்புறம் உதிராத பூக்கள்னு ஒரு படம் பண்ணுறேன். அது வந்து கருணாஸ் தான் அதில் ஹீரோவாக பேசியிருக்கோம். அந்த படத்துக்கு நான் ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கேன், உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னவோ தெரில உங்கள்கிட்ட நீ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, நீ இதுக்கு எழுதுறியா, டயலாக் எழுதுறியா அப்படின்னாரு. எனக்கு இது கூப்பிட்டு அவர் கேட்கறது காமெடி பண்ணுறாரா, நான் இவர் ஏன்னா இவரோட எழுத்து எனக்கு அப்படி பிடிக்கும். அப்படி இவர் வந்து நம்மளை கூப்பிட்டு எழுத சொல்கிறாருன்னு கேட்டு, சார் நான் என்ன சார் உங்களுக்கு எழுத போகிறேன், நீ அதெல்லாம் பேசாத, நீ நீ எழுதுறியா, நான் உனக்கு கதை சொல்கிறேன் அப்படின்ட்டு கதை சொன்னார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் அந்த கதையை அவர் சொன்னார். இன்றைக்கி வரைக்கும் அவர் எனக்கு கதை சொன்னது என்ன, சில பேர் சொல்லுவாங்க நீங்கள் அழகாக கதை சொல்கிறீங்க, ஒரு நல்ல நரேஷன் கொடுக்குறீங்கம்பாங்க. மகேந்திரன் சார் மாதிரி வேறு சில மனுஷங்களுடைய போட்ட சில நமக்கு கொடுத்த கற்றுக்கிட்டது தான் அதெல்லாம். அவ்வளோ அழகான ஒரு நரேஷன் கொடுத்தாரு எனக்கு அவர். அந்த மாதிரி ஒரு மனுஷன் எனக்கு. அப்புறம் ரெண்டாவது அந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, அந்த படாபட் செயல், அதான் மங்கான்ற கேரக்டரு அந்த வீட்டுக்குள்ளே ஒதுங்குறதுக்காக வந்த ஒரு கேரக்டர் தான். ஆனால் அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா படத்தில் மறுபடியும் வந்து ரஜினி சாரை கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த வீட்டுக்கு ஒரு ஆளுமையாக வருவா அவர்.
அந்த அந்த ஊருக்குள்ளே வந்து அந்த வராண்டால படுத்திருந்த அந்த பொண்ணு மங்காவா இன்னைக்கு இப்படி இருக்கா அப்படின்னு மாதிரி அவனுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அதை டைலாக்லேயும் சொல்லியிருப்பார். அதை அவ்வளோ அழகாக கேஷுவலாக இருக்கும். அதுக்கு பக்காவாக ப்ராப்பராக பிளான் பண்ணி இதை சொல்லணும் அப்படின்லாம் இருக்காது. அது அவ்வளோ ட்ராவல்லே போகும். அந்த வீட்டுக்குள்ளே பொறுப்பான ஒரு மனுஷியாக வந்து உட்காந்துருப்பான். அவனை கல்யாணம் பண்ணிட்டு வள்ளி கேரக்டர் உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்து பாத்திரம் விளக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு சொல்லும், மங்காட்ட சொல்லுவான் அந்த அவங்க அண்ணிட்ட, என்னன்னு தெரியல, ரொம்ப நாளாக அவரை பார்க்கவே முடியல, நாளைக்கு ஒரு நாள் தான் பார்ப்பேன், இல்லைன்னா நானே போய் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லும்போது தூரத்தில் ஒரு ஜீப் வரும். தூரத்தில் ஒரு ஜீப் வரும். லைட்டாக அப்படி பாப்பா பார்த்துட்டு அந்த ஜீப் வருதுன்னு தெரிஞ்ச உடனே அப்படியே ஒரு சவுண்ட் ஒன்று வரும், ஒரு மியூசிக் ஒன்று பண்ணியிருப்பார். அந்த ஜலதரங்கம்னு சொல்லி நினைக்கிறேன் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு ஏதோ சொல்லுவாங்க அடிக்கடி. அது மாதிரி ஒன்று பண்ணுவார். நமக்கு அப்படி குபீர்னு ஒரு சந்தோஷம் வரும். அப்படியே அந்த பொண்ணு அங்கேருந்து ஓடியே வருவாங்க, ஓடியே வரும். அந்த வள்ளின்ற கேரக்டர் ஓடியே வரும். ஒரு ஜீப் வந்து நிற்கும். அதில் வந்து ரஜினி சார் இப்படி இறங்குவார். இறங்கிட்டு அந்த வண்டி போகும், நின்றுட்டு இருப்பார். ஒரு பெட்ஷீட் ஒன்று அப்படி தொங்கிட்டு இருக்கும், அப்படி நின்றுட்டே இருப்பார், காற்று அடிச்சுட்டே இருக்கும். அந்த பொண்ணு ஓடியே வந்து அண்ணே அப்படின்னு பிடிச்சி கட்டி பிடிப்பாங்க. கட்டி பிடிச்சிட்டு நிற்பான். நின்றுட்டே இருக்கும்போது அப்படி கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கை கிட்ட அப்படியே அவள் கை போய் எப்படி பிடிக்கும் பார்த்தா அதில் அப்படி பார்த்தா நமக்கு ஷாக் ஆகும், என்னன்னே தெரியாது. அப்படியே கையை அப்படி அழுத்தி அழுத்தி அழுத்திட்டு பார்ப்பா. ஏன்னா ஒரு கை எடுத்திருப்பாங்க அவருக்கு, அவளுக்கு தெரியாது. இப்படி அழுத்தி அழுத்தி பார்ப்பா. பார்த்துட்டு டக்குன்னு பார்த்தா அந்த பெட்ஷீட் கீழே விழும். அந்த ஒத்த கை மட்டும் அந்த காலரில் அந்த காற்றுல அப்படி பறக்கும். பறந்தவொடனே அந்த பொண்ணு ஒரு அழுகை இருக்கும் பாருங்க. ரியலாக ஒரு ஒரு அண்ணனுக்கும் தங்கச்சிக்குமான உறவுல எந்த கிளிசரனுமே இல்லாத ஒரு கண்ணீராக இருக்கும். அது அவ்வளோ அழகாக இருக்கும். முன்னாடி ஒரு கேமரா ஓடுது, இது இப்படி மாதிரி நடிக்கிறாங்கன்ற ஃபீலே இருக்காது. அப்படியே நம்ம ஒன்றி போயிடுவோம். இப்போ பார்த்தா கூட அப்படி சிலுத்து போயிடும் அந்த இடம். அப்புறம் அந்த சரத்பாபு அப்படின்ற கேரக்டருக்கும் இவருக்குமான ஒரு கான்ஃப்ளிக்ட் ஒன்று இருக்கும். அது வந்து ஆக்சுவலாக அவர் தப்பான ஆளே கிடையாது. ஆனால் இவர் தப்பாக அவரை நினச்சிருவார். அந்த ட்ராவல் அப்படியே போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவருக்கு அவருக்குமான ஒரு சூழல் போயிட்டே இருக்கும். என்னென்னா ஒரு வாட்டி அவர் சேவ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு சாமி கண்ணு மாதிரி ஒரு கேரக்டர் அவர் உட்கார ஏதோ வச்சுட்டு அவருக்கு மூஞ்சிலெல்லாம் வந்து சவரம் பண்ணி சேவ் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. முதல்ல வந்து அந்த சோப்புலாம் போட்டு வச்சுருப்பாங்க. அப்போ ஒருத்தன் வந்து சொல்லுவான், காளியை உன்னை வந்து இன்ஜினியர் கூப்பிட்டாரு அப்படின்ட்டு. கட்டணும் சரி வரேன்னு சொல்லு போ அப்படின்னு. இல்லை இல்லை கையோட உடனடி கூட்டுற சொன்னார் அப்படிமா. அப்படியே கட் பண்ணுவாங்க. கட் பண்ணால் நின்றுட்டு இருப்பார் சரத்பாபு, உட்காந்துருப்பார். என்னன்னு பார்த்தா அந்த சேவ் பண்ண அந்த இதோடய போயிருப்பார். அந்த மொத்தமாக அந்த சேவை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஃபுல்லாக சோப்பு நுறையாக இருக்குது அப்படின்னு நிற்பார். இப்படி பார்ப்பான். பார்த்தோன்னே அவரோட ரியாக்ஷனு, இல்லை உடனே கூப்பிட்டு வர சொன்னாங்க, கையோட கூட்டு வர சொன்னீங்களா, அதான் அப்படியே வந்துட்டேன் பாரு. அவர் கோவமே வராது, சிரிப்பு வரும் அவருக்கு. அந்த ஒரு ஒவ்வொரு கேரக்டரைசேஷனுக்கும் அவ்வளவு டீட்டெயில் இருக்கும். சரி பார்த்துட்டு போய் எல்லாம் பேசி முடிச்சுட்டு போகும்போது அந்த மூஞ்ச கழுவிட்டு போ அப்படிம்பாரு அவர். கோவமே இருக்காது. ஆனால் இவருக்கு அவருக்கும் ஏதோ வகையில் செட் ஆகாது. இப்படிப்பட்ட சூழலில் ஒரு வாட்டி அவருக்கு கை போயிடுது, வேலையும் இல்லை. இப்போ வந்து மறுபடியும் போய் அங்கே வேலை இல்லைன்னா வேலையை வந்து இப்போ கை இல்லாதனால வேலை இல்லை, மறுபடியும் வந்து கூப்பிட்டு வேலை கொடுக்கேன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ கூப்பிட்டு விட்டதுக்கப்புறம் அந்த ஒத்த கையை மூடியிருப்பார். போவார், போய் போய் பார்த்தா உட்காந்துருப்பார் அந்த டேபிளில். அப்போ ஒரு சைலண்டாக ஒரு ஷாட் இருக்கும். ஒரு மாதிரி ஆளுமையான, யாரையும் சார்ந்தோ இல்லை கம்பீரமாக ரொம்ப நே ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்த ஒரு கேரக்டர் இல்லையா. கை போயிடுச்சு அப்படிங்கும்போது இப்போ வேலைக்கு போய் நிற்க வேண்டியிருக்கு ஒரு ஆள்கிட்ட போய். அந்த எனக்கு நிலைமை இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சே அப்படின்றதெல்லாம் அந்த முகத்துக்குள்ள அவ்வளோ விஷயம் சொல்லுவார். ஒரு பத்து பக்கத்துக்கான டயலாக் வந்து அந்த முகத்தில், ரஜினி சார் முகத்தில் அந்த ரியாக்ஷன் இருக்கும். அப்படி பார்த்துட்டு எங்கே பார்க்கன்னு தெரியாது, அப்புறம் ஃபேஸ் பண்ணவும் முடியாது, உங்கள்கிட்ட எல்லாம் வந்து உட்கார வேண்டியதாயிடுச்சே அப்படின்லாம் தோணும். அப்படின்னு திரும்பி பார்ப்பார். அங்கே மாற்றி மாற்றி பார்த்துட்டே இருக்கும்போது அவரை பார்ப்பார். பார்த்தோன்னா அவர் சொல்லுவார், காளி நான் உனக்காக மேலிடத்துல எவ்வளோ பேசி பார்த்தேன், ஆனால் இந்த நேரத்தில் எப்படின்னு யோசிக்கிறாங்க சொல்லும்போது பேசி முடிக்க முன்னாடியே பரவாயில்ல சார், பரவாயில்ல, நம்மளாம் மனுஷங்க தானே, இல்லை காளியில் பரவாயில்ல பரவாயில்ல சார், மனசுக்குள்ளே வச்சே செஞ்சிட்டீங்களா அப்படிமா, இல்லை காளி இல்லை பரவாயில்ல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன இருக்குது அதில், ஆனால் ஒன்று சார், ரெண்டு கையும் ரெண்டு காலும் போனாலும் இந்த காளி பொழைச்சிக்கும் சார், கெட்ட பய சார் அவன் அப்படிமா.
ரெண்டு கையும் ரெண்டு காலும் போனா கூட காளிங்கிறவன் பொழிச்சுக்குவான் சார். கெட்ட பையன் சார் அவன்.
அதுக்கப்புறமும் அவர் இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த தங்கச்சிக்கான கல்யாண விஷயம் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுவார். இவனை கட்டி கொடுக்கக்கூடாதுன்னு ஏற்பாடெலாம் பண்ணுவார். ஆனால் அதில் யாருக்குமே உடன்பாடு இருக்காது, சுத்தமாக ஏற்பாடு. ஆனால் இவருக்காக எல்லாரும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவருக்காக ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கும், நம்ம கையில் நம்மளை யாரும் முன்னாடி மாதிரி கண்டுக்கிறது இல்லை, பெருசாக மதிக்கிறது இல்லையோன்ற ஒரு பெரிய கோவம் இருக்கும். ஆனால் எல்லாரும் அவர் ரொம்ப கண்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அந்த கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு எல்லாருக்கும் ஒரு பிரியம் இருக்கும். அந்த இன்ஜினியருக்கு தான் அந்த வள்ளியை வந்து கட்டி கொடுக்கணும் அப்படின்ட்டு. பட் வேற ஒரு ரகசியமாக ஒரு வேலை ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க. அவர் ஒரு நாள் உட்காந்துருப்பார். எல்லாரும் உட்காந்துருக்கும் போது சொல்லுவார், டேய் அந்த வேலையை பார்த்துட்டு யாரே நீ அதை பார்த்துடுறா, அந்த வேலையை நீ செஞ்சிடறாரு, அதை நீ பார்த்துடுறா அப்படிம்பாரு. யாருமே டல்லாக இருக்கும்போது என்னடா எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு பார்த்துட்டு சொல்லுவார், கொஞ்சம் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்கப்பா, கையில்லாதவன் அப்படிம்பாரு. அந்த அந்த அது வந்து அந்த நமக்கு ரொம்ப நெகிழ்ந்து போகும். யாரும் அப்படி நினைக்கல, ஆனால் பட் அந்த அந்த சீனுக்குள்ள அவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பார் சார். கையில்லாதவன் ஏதோ பார்த்து செய்யுங்கப்பா, ஏனே பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைனேம்மா. ஏன்னா அவங்க யாருக்கும் உடன்பாடு இல்லை, உடன்பாடு இல்லைன்றதை நம்மகிட்ட சொல்கிறதும் கஷ்டமாக இருக்கும். பட் ஆனால் அந்த இடம் அவ்வளோ பெரிய பதிவாக இருக்கும். எல்லாத்தையும் தாண்டி கடைசியில் வந்து அந்த பொண்ணை வேற ஒரு இடத்துல வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு வேற இடத்துல வந்து கல்யாணத்துக்காக கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இவன் எங்கெங்கேயோ தேடி பார்ப்பான், வள்ளி வள்ளி வள்ளின்னு தேடுவான். அப்புறம் மங்கா மங்கான்னு உலகம் எல்லா இடத்துலையும் தேடுவார். எங்கேயுமே காணும்னு சொன்ன உடனே ஒரு இடத்துல வந்து நின்று பார்த்தா கல்யாணத்துக்கு அந்த பொண்ணை தயார் பண்ணி மொத்த கிராமமும் அவளை கூட்டிகிட்டு வந்துகிட்டு இருக்கும். அப்போ அவர் பார்ப்பார், எல்லாரையும் பார்த்தோன்னே ஒரு ஷாட் ஒன்று வரும். பார்த்துட்டு இப்படி பார்த்தோன்னே கூட இருக்கிற ஒருத்தன் தான் சொல்லுவான், உன்னை எவ்வளோ சொல்லி பார்த்தேன், என்னை கேட்கவே இல்லை, அதுக்காக வந்து ஒரு பொண்ணோட லைஃப்பை கெடுத்துட்டு கெட்டு போத விட முடியாது, சொல்கிறதா சொல்லிட்டான், முடிஞ்சால் நீயும் கல்யாணத்துக்கு வந்து அச்சதை போட்டு போ அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு நகண்டு ஒவ்வொருத்தராக போயிட்டு இருப்பாங்க. அந்த ஷார்ட் கூட ரொம்ப நல்லா இருக்கும், ஒவ்வொருத்தராக கிராஸ் ஆகி போவாங்க. எல்லாரும் போகிறதுக்கு அப்புறம் அந்த வள்ளின்ற கேரக்டர் தங்கச்சி இப்படி போகும்போது டக்குன்னு இப்படி கையை இப்படி பிடிப்பாரு. அப்படி பிடி அந்த பொண்ணுக்கிட்ட வந்து கையை இப்படி பிடிச்ச உடனே அந்த டைட்டிலில் ஒரு மியூசிக் வந்துச்சு இல்லையா, ரெண்டு பேரும் முதல் முதல்ல அந்த மியூசிக் அதில் த்ரோ பண்ணுவார். அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரீம். அந்த ஃபீலிங்கை மொத்தமாக முதல் முதல்ல காமிச்ச அந்த மியூசிக் இதில் வரும். நமக்கு அவ்வளோ பெரிய ஐடென்டி கொடுக்கும். அந்த அந்த இசை அவ்வளோ பெரிய ஐடென்டி கொடுக்கும். கையை பிடிச்சி வச்சுன்னு அந்த மியூசிக் வரும். அப்பா அவர் சொல்லுவார், வள்ளி எல்லாருமே என்னை தாண்டி போயிட்டாங்க, இவங்க எல்லாரும் போனதை பற்றி எனக்கு பிரச்சனையே இல்லை, இவங்க யாரும் எனக்கு யாருமே இல்லை, நீமா அப்படிம்பாரு. அப்படி போயிட்டே இருப்பான், நின்றுட்டே இருப்பார். இப்போ ஒரு மியூசிக் ஒன்று வரும். ஆனால் அந்த டைட்டிலில் வந்து அதே மியூசிக் அந்த ரிதம் ஒன்று வாச்சிருப்பார். அந்த பொண்ணு போயிட்டே இருக்கும், நின்றுட்டே இருப்பார். இப்போ அந்த அப்படி ஒவ்வொன்றா போக போக அதை நினச்சி பார்த்து நினச்சி பார்த்துட்டு அங்கேருந்து வேகமாக ஓடே வந்து அவனை கட்டி பிடிப்பா பாருங்க, அண்ணேன்னு சொல்லி கட்டி பிடிப்பா. அந்த தெவங்கி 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 அந்த பொண்ணு அழும். அப்படியே அவர் ஒன்றும் இல்லடா ஒன்றும் இல்லடா ஒன்றும் இல்லடாம்பாரு. ஸோ இதில் என்னன்னா எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த கும்பல் மொத்தமாக அங்கேருந்து வருவாங்க, எல்லாருமே சேர்ந்து அங்கேருந்து வருவாங்க. அவர் நிற்கும் போது அந்த அவனுக்கு ஒரு கர்வம் இருக்குங்க, என் தங்கச்சி அப்படின்ற ஒரு கர்வம் இருக்கும். நீங்கள் யாருமே வேண்டாம் அப்படின்ட்டு வந்துட்டா அப்படின்ற கர்வம் இருக்கும். அப்படி பார்த்த உடனே சொல்லுவார், திருட்டு கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணாடா அது, வள்ளிடா ஏன் தங்கச்சி அப்படிம்பாரு. சொல்லிட்டு அந்த அந்த இடம் இருக்குல்ல சார், அந்த இடம் சாதாரண விஷயம்தான், அவ்வளோ பெரிய டெம்ப்ட் கொடுக்கும். இப்போ பார்த்தாலும் செலுத்து போயிடும் அந்த இடம். இதுக்கப்புறம் வில்லனட்டிக்கெல்லாம் முடிவு பண்ணலை, இந்த திமிர்லையும் நீங்கள் யாரும் எனக்கு தேவையில்லை, என் அண்ணன் மட்டும் போதும்னு வந்துட்டால இந்த திமிர்லையே நான் ஒரு காரியம் பண்ணுவேன்டா அப்படின்ட்டு முத்துச்சாமி அம்பலத்துடைய அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஒரு டைலாக் ஒன்று சொல்லிட்டு என் வள்ளியை அப்படின்னு சொல்லிட்டு கேப் விட்டுட்டு இவர் கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படிம்பார் அவர். ஸோ என்னன்னா ஒரு சுபமான எண்டு தான் அந்த மொத்த படம். ஓப்பனிங்லேருந்து அந்த ரெண்டரை மணி நேரம் வாழ்க்கையை ரொம்ப ஸ்க்ரீன் மாதிரியே இருக்காதுங்க. நான் அவ்வளோ நெருக்கமாக ஃபீல் பண்ண ஒரு படம் முள்ளும் மலரும்.